தன்னுடைய சிந்தனையால் மனோதிடத்தால் அனைவரையும் மயக்கக்கூடிய என் மனதிற்கினிய சிம்ம ராசி நேயர்களே, எப்படி இருக்க போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷ ஜூலை மாத ராசி பலன்? எனக்கு தெரிஞ்சு யாரு ஃபர்ஸ்ட் வந்து ராசி பலன் பார்க்க வராங்களோ இல்லையோ, சிம்ம ராசிக்காரங்க யார் ராசி பலன் போட்டாலும் ஃபர்ஸ்ட் அவங்க தான் போய் பார்க்கறாங்க அப்படின்னு தான் கேள்விப்பட்டேன். அஷ்டமச்சனி அவ்வளோ படுத்துதா? இல்லவே இல்லை, சும்மா சொல்லக்கூடாது. அஷ்டமச்சனி அப்படி பண்ணுது இப்படி பண்ணுதுன்னு. இந்த மாசம் பார்த்தீங்கன்னா யார் உங்களுக்கு ஃபேவரட்டா இருக்க போறாங்கன்னா மிஸ்டர் சனி தான் உங்களுக்கு ஃபேவரட்டா இருக்க போறாங்க. சரி வாங்க, சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் என்னவெல்லாம் கொடுக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் உங்களை இயக்க போகிறது, என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோமே. ஆனால் முதல் பதினைந்து நாட்கள் சூப்பரா இருக்க போகுது. பதினோராம் இடத்தில் போய் ராசிநாதன் அமர்தல், வாவ். பத்தாவதுக்கு புதன் போய் உக்காந்துக்கிறது, பதினோராம் வீட்டு அதிபதியோடு அமர்தல், பத்தாவதுக்கு குருவோடு அமர்தல், இப்படிலாம் வந்து போட்டேன்னு வச்சு இந்த ஊம் தொகை இன்ஃபினிட்டிவா போட்டே போக வேண்டியதான். ஏற்கனவே நான் ஒரு விஷயம் சொன்னேன், என்னதான் அஷ்டம சனியாக இருந்தாலும், என்னதான் வந்து தலைக்கு மேல் கேது உட்காந்து கொண்டு உங்களை வந்து அப்படியே அல்லல் படுத்தினாலும், எய்தாப்புல ராகு உட்காந்து உங்களை பயங்கரமா பிளே பண்ணாலும், குருவினுடைய அந்த ஒற்றை பரிணாமம் அந்த மிகப்பெரிய வெற்றியை உங்களை நோக்கி ஈர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பாக இருக்கும் அப்படின்னு. இது வரைக்கும் யாரெல்லாம் கஷ்டப்பட்டீங்களோ எல்லா சிம்மராசிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க, சூப்பரா இருக்க போறீங்க. இந்த ரெண்டரை வருஷம் உங்களை பாடாப்படுத்தின எல்லா அமைப்பும் வெளியில வந்து புதிய வாய்ப்புகளையும் புதிய வருமானத்தையும் உங்களுக்கு தரக்கூடிய அமைப்பு இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இனிதே ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லுவேன். இந்த மாசத்துல இருந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு கிரகம் இருந்தா பரவாயில்ல, கிட்டத்தட்ட மூன்று கிரகத்தோடு பதினோராம் இடத்து தொடர்பு அப்படின்றது ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் ராசிநாதன், லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் குரு, லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் வந்து பதினோராம் அதிபதி. வேற என்ன வேணும்? மூளை பயங்கரமா வேலை செய்ய போகுது. நிறைய டாக்குமெண்ட் ஒர்க் பண்ண போறீங்க. இது வரைக்கும் வந்து நீங்க ஒரு நிர்வாகத்துல இருப்பீங்க, ஒரு நாலு பேர் அடக்கி ஆண்டிருப்பீங்க. இப்போ வந்து நீ வந்து உடம்பால் வேலை பார்த்தது போதும், கொஞ்சம் அறிவால் வேலை பாருங்கள் அப்படின்ற மாதிரி உடனே கோச்சிக்காதீங்க. நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு மூளை தான், அதனாலதான் வந்து நீங்க அந்த இடத்துல உட்காந்துருப்பீங்க. இருந்தாலும் கொஞ்சம் உங்களுடைய அந்த வந்து நிக்கிற தோணிலேயே எல்லாத்தையும் அப்படியே தன்வயப்படுத்தி விடுவீர்கள் இல்லையா, அதெல்லாம் விட்டுட்டு ஒரு இடத்துல உட்காந்து நீங்க வேலை பாருங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு கொடுக்க போறாங்க. அதுவே ஒரு பெரிய ரிலாக்ஸா இருக்கும். அப்பாடி என்னை மேய்க்க விடலை, எனக்குன்னு ஒரு வேலையை கொடுத்துட்டாங்க. ஏன்னா கேது இந்த வேலையெல்லாம் பண்ணுவாரு, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன் அப்படின்றத கேது எப்ப பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அவர் தலைக்கு மேல அமரும் போது கொஞ்சம் சிம்மராசிக்காரர்கள் அமைதியா சின்சன் மாதிரி ஆயிடுவீங்க. எனக்கு என்ன வந்துச்சு, நான் உண்டு என் வேலை உண்டுன்னு பார்த்துட்டு நான் போயிட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஞானமெல்லாம் திடீர்னு வர ஆரம்பிச்சிருந்தா பார்த்துக்கோங்களேன். எங்களுக்கெல்லாம் தாங்கவே முடியல சிம்மராசிக்காரங்க எல்லாம் இப்படி வந்து இப்படி உட்காந்துருந்தீங்கன்னா. ஆனால் பட் வேற வழி இல்லை, பிளானட் வந்து அப்படித்தான் உங்களை இயக்க போகிறது. ஓகே, அப்படியே வந்தீங்கன்னா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பன்னிரெண்டாம் இடத்திற்கு கிட்டத்தட்ட ராசிநாதன் புதன் இதெல்லாம் வரும்போது கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிக்கணும். அது யார் மீதாக இருந்தாலும் சரி, அது வேலை பார்க்குற ஆட்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, உங்கள் மாமனார் மாமியார், சுற்றி இருக்க நண்பர்கள், மொத்தத்தில் வந்து நீங்கள் யார் மேலெல்லாம் அன்பு வைத்திருக்கிறீர்களோ அவர்கள் மீதான ஒரு எக்ஸ்பெக்டேஷனை தயவு செஞ்சு கம்மி பண்ணிக்கோங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் அதன் மூலமாக ஒரு சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்பு அப்படின்றது இருக்கு. சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம நம்மளை பார்த்துப்போம், அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி அவங்க கேட்க போகிறது இல்லை. அந்த உண்மையை புரிஞ்சுக்கோங்க. என்ன இருந்தாலும் ஒட்டுற மண்ணு தானே ஒட்டணும். நீங்கள் ரொம்ப நல்லவர், நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருக்கீங்க, நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கீங்கன்றதுக்காண்டி எல்லாரும் அப்படி இருக்க வேண்டும் என்று எதிர்பார்த்தீர்களே ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள விட நீங்கள் எதிர்பார்க்கலாம் இல்லையா? அது இல்லாதவங்கள்ட்ட போய் எதிர்பார்த்து என்ன பண்றது? இந்த தடவை கொஞ்சம் வந்து நீங்க சொல்ற கருத்துக்கு எதிர்கருத்து பேசக்கூடிய அமைப்புல தான் இருக்க போறாங்க. அதுவே உங்களுக்கு கொஞ்சம் சில காண்டா கொடுக்கும். என்னடா அது, நம்ம நாரி நம்ம நவல் என்ன தேவையில்லாம வந்து நம்ம நேரம் இப்படி வந்து உக்காந்துட்டோமேன்ற மாதிரி ஒரு சின்ன ஒரு சலசலப்பையும் ஒரு வருத்தத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு அடுத்த பதினைந்து நாட்கள் இருக்கு. நான் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, முன்னாடியே பிளான் பண்ணிட்டேங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அது பெருசாவே தெரியாது. ஓ ஆமா இல்ல பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அப்படிதான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, ஸோ அப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி போயிடும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், சிம்மராசிக்காரங்களை வந்து எதுல வேணா கவுக்கவே முடியாதுங்க. ஆனா இந்த அன்புன்ற விஷயத்துல மட்டும்தாங்க அவங்கள கவுக்க முடியும். அதுதான் இருக்கிறதே பெஸ்ட். வார்த்தை எதா இருந்தாலும் வந்து பாருன்றுவாங்க. எல்லாத்துலயும் the best அப்படின்னா சிம்மம் தான். ஆனா அந்த அன்புக்கு மட்டுமே கட்டுப்படக்கூடிய ஆட்களாக இருப்பார்கள். அவர்களை வந்து இந்த அன்பு நேசிக்கிறவங்க தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே லைட்டா காயப்படுத்தக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை ஆஃப்டர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் வருது. முதல் பதினைந்தாம் தேதி சூப்பரா இருக்குங்க. ஆஹ் நிறைய பேருக்கு திருமணம் நடக்க போகுது. ஆமா, அஷ்டம சனியா இருந்தாலும் நிறைய பேருக்கு இந்த தடவை காதல் இனிக்க போகிறது, கனவுகள் கை கூட போகிறது, திருமணம் நடக்க போகிறது. திருமணத்திற்காக வாய் வரம் பார்த்தவர்களுக்கெல்லாம் இந்த தடவை ஒரு சூப்பரான டைம் பீரியட் கிரியேட்டா போகுது. நிறைய பேர் போட்டித் தேர்வுகளில் ஜெயிக்க போகிறீர்கள், வெற்றி வாகை சூட போகிறீர்கள். அதன் மூலமாக ஒரு கான்ஃபிடன்ட் பவர் இன்க்ரீஸ் ஆக போகுது. வேலையில் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்க போகுது. இது வரைக்கும் அப்படியே ரெண்டு வருஷமா ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாம போயிட்டு இருந்தா நீங்கெல்லாம் அப்படியே மாறி வேலை அப்படின்ற இடத்துல ஒரு பயங்கரமான திட்டமிடல் வர பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்துல இருக்க குருவோட பார்வை, அது சுக்கிரனோட வீடா வேற இருக்கு. அந்த சுக்கிரன் வேற அப்புறமா வந்து உங்களோட பதினோராம் இடத்துல வேற அமர போறாரு. இப்படிலாம் கூட்டி கழிச்சு கணக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ சிம்மராசிக்காரங்களுக்கு நான் மோசம்னு சொல்ல மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கு. பட் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய துணை அல்லது துணைவேர் விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் இருங்க. ஏழாம் இடத்து ராகு இந்த மாதிரி வேலைகள்லாம் லீலைகள்லாம் சூப்பரா பண்ணுவார். அதனால அதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். பேசுகிற பேச்சில் கவனமாக இருங்கள். அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணா அவங்க அவங்க வர்றதும் அவங்க வராத அவங்களோட விதிப்பயன், நம்ம சொல்லி என்ன கிடைக்க போகுது அப்படின்றத ஆழமா மனசுல வச்சுக்கோங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டுன்னு போயிட்டு வந்துட்டீங்கன்னா என் பேச்சை யாருமே கேட்கல, என்னை யாருமே மதிக்கலன்ற மாதிரியான தேவையில்லாத ஒரு தன்மைக்குள் நீங்கள் போக மாட்டீர்கள். அவ்வளவுதான். ஸோ இந்த ஒரே ஒரு ப்ரெடிக்ஷன் என்ன, சிம்மராசிக்காரர்களுக்கு சின்சன் மாதிரி அமைதியோ அமைதின்னு இருக்கிறது மட்டும்தான். ஓகே, நீங்க படிக்கக்கூடிய சிம்மராசி ஆட்களாக இருந்தீர்கள், இந்த தடவை பயங்கரமா பவர்ஃபுல்லா இருக்க போறீங்க. ஒண்ணுக்கு ரெண்டு நோட்ஸ் வச்சு படிக்க போறீங்க. ஒரு எப்படியாவது உங்களை நிலைநிறுத்திட வேண்டும் என்பதற்காக நீங்கள் நிறைய முயற்சிகள் மேற்கொள்ள போகிறீர்கள். ஓகே, நீங்க ஒரு இருபது வயதிலிருந்து ஒரு நாற்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களா இருந்தால் மேற் சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்கு தான். நிறைய வந்து ஜெயிக்க போறீங்க, ஜெயிப்பதற்கான வாய்ப்பு கிடைக்க போது, திட்டமிடல் பண்ண போறீங்க, டாக்குமெண்ட் பண்ண போறீங்க, நிறைய வந்து டேட்டா கலெக்ட் பண்ணி வைக்க போறீங்க. அதன் மூலமாக ஒரு அனுகூலம் கிடைக்க போகிறது. இல்லை அந்த மாதிரி இடத்துக்கு உங்களை மாற்றப் போகிறார்கள். ஓகே, ஏன்னா புதன் எல்லாமே இதுதான், டாக்குமெண்ட் தான். புதன் புதன் வீட்டில் இருக்கும்போது சூரியனோட சேர்ந்து குரு இருக்கும்போது மல்டிபிளான டாக்குமெண்ட்ஸ் பார்க்கறதுக்கான அமைப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஃபைல் நிறைய பார்த்து அது மூலமா கொஞ்சம் டயர்டாக இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்கும் முதல் பதினைந்து நாட்களுக்கு. அது மூலமா ஒரு லாபம் தான் கிடைக்க போகுது, ஒன்றும் நஷ்டம் வரப்போறது இல்லை. ஸோ அது மூலமா ஒரு நல்ல விஷயம் தான் நடக்க போகுது. ஓகே, அடுத்த பதினைந்து நாட்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். பேச்சில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டும். ஓகே, நீங்க நாற்பது வயதுல இருந்து அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களாக இருந்தீங்கன்னா உங்களை தான் கேது என்ன பண்ணுவாரு, இந்த வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு என்ட்ரி கொடுப்பாரு. ஸோ அதனால தேவையில்லாத வார்த்தை விரயத்தை தவிர்த்து விடுங்கள். என்னதான் நீங்க சொன்னாலும் யாருக்கு எதை போய் சேரணுமோ அதுதான் சேருன்ற ஒரு யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோங்க. வேலை அப்படின்ற இடத்துல கொஞ்சம் அமைதியா இருங்க. தேவையில்லாம உங்களுக்குள்ளேயே ஒரு டிப்ரெஷனுக்குள்ள போகாதீங்க. நிறைய எனக்கு தெரிஞ்சு நாற்பது வயசுக்குள்ள இருக்க சிம்மராசிக்காரர்கள் தான் வந்து அனுபவசாலிகளா இருப்பீர்கள். உங்களுக்கோட அனுபவம் தான் ஒவ்வொரு கம்பெனிலையும் ஒருத்தவங்களை ஜெயிக்க வச்சிருக்கும். நீங்களே இப்படி உடஞ்சி போயிட்டா எப்படி இல்ல? அதனால வந்து எதை பத்தியும் கவலைப்படாதீங்க. கொஞ்சம் நீங்களா உங்களை தனிமைத்துவத்துக்குள்ள கொண்டு போகாதீங்க, யோசிக்காதீங்க. எல்லாமே நல்லதுதான் நடக்க போகிறது. வருங்காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்க போது, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. பார்த்து நடந்துக்கோங்க. இந்த எக்ஸ் ஒய் இசட்லாம் வந்து வருவாங்க அப்பப்போ, இல்லை அந்த மாதிரியான விஷயங்களை பார்ப்பீங்க. தேவையில்லாம மன சஞ்சலப்படும். ஏதாவது ஒரு விஷயத்துல போயிட்டு அப்படியே எனக்கு என்னமோ மாறி இருக்கே லைஃப், ச்சே வேற எங்கேயாவது போயிடலாமா அப்படின்ற மாதிரிலாம் தாட்டு வரும். அதெல்லாம் அப்படியே வரும்போதே கட் பண்ணிடுங்க. இல்லை என்றால் வீட்டில் தேவையில்லாத ஒரு வம்பு துன்பு வருவதற்கான வாய்ப்பா இருக்கு. நாற்பது வயதுலேருந்து அறுபது வயதுக்குள்ள இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு எக்ஸ்பெஷலி கவனம் கவனம் கவனம், உங்களுடைய பேச்சிலும் உங்களுடைய சிந்தனையிலும் உங்களுடைய நடத்தையிலும். ஓகே, நீங்க அறுபது வயதை தாண்டி இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களா இருந்தால் ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கும். வயிறு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கவனமாக இருக்க வேண்டும். கொஞ்சம் கான்ஸ்டிபியூஷன் வருவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. அதனால சாப்பாடு விஷயத்தில் மிகுந்த கவனம் தேவைப்படக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கு. ஓகே, இந்த தடவை நீங்க என்ன பார்ப்பீங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமா பார்க்க போறீங்க. ஆமா, திடீர்னு இந்த ஜிராஃபி பாக்குறது, பழைய மரத்தை பாக்குறது, பழைய மரம் இருக்குல்ல அந்த மாதிரியான ஆலமரம், அரச மரம்ன்ற மாதிரி பழைய மரத்தை பாக்குறது, ஏதாவது கோவில் இருக்கக்கூடிய மரத்தை பாக்குறது, ஆஹ் திடீர்னு ஒரு திமிங்கலத்தை பாக்குறது, சுறாவை பாக்குறது, ஒரு மாதிரியான வித்தியாசமான ஒரு விசித்திரமான விலங்குகள்லாம் இருப்பாங்கல்ல அதெல்லாம் பாக்குறது, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு படுறது, ஆஹ் இந்த மாதிரியான அமைப்பெல்லாம் இந்த தடவை உங்களுக்கு பார்ப்பதற்கான அமைப்பு. ரெண்டாயிரத்துல செவ்வாய் கேதுவோட சேர்ந்து இதெல்லாம் காட்டுவார். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றும் கவலைலாம் பட வேண்டாம். வாழ்க்கை கொஞ்சம் வித்தியாசமாக நகரப்போகிறது என்பதை இந்த சமிக்கைகள் மூலமா நாம் புரிந்து கொள்ள முடியும். என்னதான் அடிச்சாலும் மரம் எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குமோ அந்த மாதிரி சிம்மராசிக்காரர்களை கிரகம் என்னதான் வச்சிருந்தாலும் நீங்க ஸ்ட்ராங்கா இருப்பீங்க அப்படின்னு இண்டிகேட் பண்றது தான் மரம் உங்கள் கண்ணில் பிடிக்கிறது. பட்டா என்கிட்ட சொல்லுங்க. நீங்க ரோட்ல நடந்து போகும்போதும் சரி, இது வரைக்கும் அங்கதான் போயிருப்போம், நான் பார்த்திருக்க மாட்டோம். திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய மரம் உங்க கண்ணில் படும். ஒரு யூடியூப் திறந்தா ஒரு மரம் சார்ந்த ஒரு விஷயங்கள், கோவில் இருக்கக்கூடிய தல விஷயங்கள்லாம் உங்க கண்ணில் படும். ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் அந்த தல விஷயத்தை நீங்க சுத்தி வந்து அது பக்கத்துல உட்கார்ந்து நமஸ்காரம் பண்ணிட்டு வரக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த தடவை நடக்க போகுது. அதன் மூலமாக விருட்சத்தோட பிளெஸிங் இதுதான் இருக்கிறதுலே பெருசுங்க. ஏன்னா முனிவர்களும் தேவர்களும் சித்தர்களும் விருட்சங்களுக்குள்ளதான் வாழ்ந்து கொண்டு. சரி, இந்த கான்செப்ட் எடுத்தா அது பெருசா போடும், நம்ம வரக்கூடிய நாட்கள்லாம் பார்க்கலாம். ஆனா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு விருட்சங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஸோ மரத்தோட தொடர்பு என்பது உங்களுக்கு மனதிற்கு இனிமையான ஒரு தகவலை தரக்கூடிய அமைப்பாக இருக்கு. சூப்பரா இருக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருட ஜூலை மாதம்.